அஹ் இர்ஃபான் வந்து நான் வந்து கார்மெண்ட் பண்ணுறேன், எங்கிட்ட கார்மெண்ட் இருக்கு எடுத்துக்குன்னு சொன்னார். இது எப்படி நீங்கள் போய் எடுத்துக்குவீங்க? உடனே டே ஒன் பார்த்தோன்னே உடனே நம்ம போய் பிஸ்னஸ் பண்ணிடுமா? இல்லை, நெக்ஸ்ட் அடுத்தது சாப்பிடும்போது, ஹாய் இர்ஃபான், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமா பண்ணுறீங்க, ஓ அப்படியா, ஓகே, இவர் உங்கள் கஸ்டமரா, ரெண்டு ஒரே பிஸ்னஸாக தான் இருக்கும். அது ப- பயப்படக்கூடாது. இன்னைக்கு வந்து ஓப்பன் டு ஆல். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அஞ்சு லட்சம் கோடி இருக்கிற அம்பானியாலேயே ஜெயிக்க முடியாம தான் நாம இத்தனை பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கரெக்டாக இல்லைங்களா? இல்லை எல்லாமே செஞ்சிட முடியும்ல, ஏன் செய்யல அவனை? சார் சொன்ன மாதிரி அண்ணன் தம்பி ஆனப்பட்ட அனிலும் அம்பானியுமே பிரிஞ்சு அனில் தோத்து போயிட்டா அம்பானி ஜெயிச்சிட்டேன் முகேஷ், கரெக்டுங்களா? ஸோ அதனால எல்லாமே டெலிவர், நம்ம கொடுக்கறது, நம்ம என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதான். நம்மளோட மூளையை யாராலும் திருட முடியாது, நம்மளோட மூளையை யாராலும் திருட முடியாது, இது நம்புங்க. ஓகேங்களா சார்?
அல்லாஹ் தன் அடியார்களில் தான் விரும்பியவர்களுக்கு ஏராளமாக கொடுக்கிறான், அவன் விரும்பியவர்களுக்கு குறைத்தும் விடுகிறான் என்றும் மனிதனுடைய சாமர்த்தியத்தால் மட்டும் ஒன்றும் ஆவதில்லை என்றும் தெரிகின்றதே. அல்லாஹ் நம்மீது அருள் புரிந்திருக்காவிடில் அவ்வாறே நம்மையும் பூமியில் சொருகியிருப்பான் என்று கூறினார். பிறகு திடுக்கிட்டு நாணமுற்று என்ன நேர்ந்தது? நிச்சயமாக இறைவனின் அருட்கொடையை மறுக்கும் நன்றி கெட்டவர்கள் வெற்றியடையவே மாட்டார்கள் என்று தெரிகின்றதே.